ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது கோடானு கோடி நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி 27/11/2025 நடக்கிறது. அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக இருக்கார். எங்கே? மீனராசிலேயே ஸ்ட்ராங்காக இருக்கார். மீனராசி நீர் ராசி. ஸோ வெளிநாட்டிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்க வெளிநாட்டில் மதிப்பு அதிகமாகும். அதுமாரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு, இந்த நீர் தாண்டி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், பூகம்பம் அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த நீர் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் குரு பகவானோட ராசியில், அதனால் நிறைய ஞானம் கிடைக்கும், நிறைய தெளிவு கிடைக்கும், ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு வெற்றி கிடைக்கணுங்கிற ஒரு போராட்டம் தொடரும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே நீதிமான் அந்த மாரி தான் சொல்லக்கூடியது. ஆயுள்காரகன், நீதிமான். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானை எதுக்கு ஆயுள்காரகனை வச்சது அப்படின்னா, அந்த ஆயுள் அப்படிங்கும்போதே ப்ளஸ் மைனஸ் அதெல்லாம் கரெக்டாக கால்குலேட் பண்ணி பண்ணணும். அது மற்ற கிரகங்களுக்கெல்லாம் கிடையாது, சரியா? ஏன்னா சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுமை இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே தகப்பனார் ஸ்தானம், அடுத்தது தாயார் ஸ்தானம் சந்திரன், புதன் அறிவு ஸ்தானம். அறிவுங்கும் போதே எல்லாருக்குமே ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா ஆயுள் காரகன் அப்படிங்கும்போது நீதிமானாக இருக்கணும். அதுக்கு தான் தராசு முள் மாதிரி அதுக்கு அந்த துலாத்தில் வந்து உச்சமடையார் வச்சாங்க. துலாத்தில் தான் உச்சமடைகிறார். ஏன்னா துலாம் தராசுங்கிறது கரெக்டாக இருக்கணும். எடை, ஒருத்தரை பார்த்து எடை போடுறதுங்கிறது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சனீஸ்வர பகவானுக்கு கரெக்டு. அப்படி இருக்கும்போது இந்த சனீஸ்வர பகவான் வந்து ஒரு பாடத்தை தான் கொடுப்பார். எல்லாரையும் கவுத்து விட மாட்டார், எல்லாரையும் சாகடித்து எல்லாரையும் கூட்டின்னு போகிற கிரகம் கிடையாது, புரியுதா? அந்த வகையில் சில விஷயங்கள்ல சில இடத்துல இருக்கும்போது அபரிமிதமான பலன்களை கொடுக்குறவரும் அவர் தான், யோகக்காரகனும் அவர் தான் நிறைய பேருக்கு. அதே சமயம் நிறைய பேருக்கு ஒரு பாடத்தையும் கொடுப்பார். ஏன் அப்படின்னா நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருக்கீங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 20 வீடு இருக்குது, சரியா? 20 ஹவுசஸ் ஒரு பில்டிங்கில் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டில் கேட்டட் செக்யூரிட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. என்ன ஒரு எதிர் வீட்டில் ஒரு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அதாவது போதைப் பொருள் கடத்தினாங்களோ இல்லை ஏதோ what ever it maybe, ஏதோ ஒன்று அசம்பாவிதம். அந்த என்கொயரி பண்ணுறதுக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வராங்க. என்ன வந்து ஏதோ தெரியாமல், நல்லா கவனிங்க, தெரியாமல் உங்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க.
உங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் தான் அந்த நடந்திருக்கு. உங்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க. எதுக்குன்னா விசாரிக்கிறதுக்கு. என்ன எதிர் வீட்டில் அந்த இது எங்கே அந்த வீடு, யாரோட வீடு, அந்த இப்போ ஒரு ஆள் பேர் சொல்லி அவரோட வீடு அதுதானா, எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கறதுக்காக உங்களோட வீட்டை கதவை தட்டுறாங்க. நீங்கள் கதவை திறக்கிறீங்க. எதிர்த்தாப்புல போலீஸ் எல்லாம் நின்னோன்னா உங்களுக்கு என்ன டக்குன்னு தோணும்? கட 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 கடன்னு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். எதுக்காடா நம்ம வீட்டை தேடி போலீஸ் வந்திருக்குன்னு. உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. கரெக்டாக? இங்கே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன லெசன் என்னென்னா, நம்ம என்னதான் தப்பு பண்ணலை அப்படின்னாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும். அப்புறம் நம்ம சொல்ல போகிறோம் எதிர் வீடு அப்படின்னு சொல்லி. அதுமாதிரி இந்த சனீஸ்வர பகவான் எல்லாருமே பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் கிடையாது. இந்த சனீஸ்வர பகவான் வந்து நமக்கு ஒரு பாடத்தை கொடுப்பார் அப்படிங்கும்போது நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். தெளிவு கண்டிப்பாக வேணுங்க. தெளிவற்றவன் உங்களுக்கே தெரியும் பைத்தியம். அப்போ தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கிரகம் வந்து அந்தந்த வேலைகளை செய்யறது. ஸோ சனீஸ்வர பகவான் இப்போ வந்து மீன ராசியில் அதி அற்புதமாக உட்காந்துட்டு வக்கரமாக இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தியாகி அதி அற்புதமாக ஜொலிக்க போகிறார். 27/11/2025லேருந்து இருக்கார். இன்னும் கிட்டத்தட்ட 2026 தான் மறுபடியும் ஒரு வக்கர கதி அடைவார். ஏன்னா எப்போவுமே ஒரு ராசியில் 2 தடவை வக்கர கதி அடைகிறது இவர் தான். ஸோ வக்கர கதி அடையும் போது மறுபடியும் அடுத்த வருஷம்தான். ஸோ இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலன்களை கொடுக்க போகிறார். அது சில பேருக்கு சுப பலன்களாக இருக்கும், சில பேருக்கு அசுப பலன்களாக இருக்கும், சில பேருக்கு பாடம் கற்றுக் கொடுக்குற ஒரு பலன்களாக இருக்கலாம். அதனால சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த சனீஸ்வர பகவானால் கிடைக்கும். ஆக இந்த வக்கர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட, ஏன் அப்படின்னா வக்கரம் அடையும் போது ஒரு பலம் இருக்கும், என்ன பலமே இல்லைன்னு இருக்கும். ஏன்னா வக்கரம் அப்படிங்கும்போதே அது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அம்சம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அப்போ பலம் இழந்த ஒரு கிரகம் முழு பலத்தோட இப்போ ஒர்க் அவுட் ஆக போகிறது. அப்போ நிறைய ராசிகளுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும், நிறைய ராசிகளுக்கு ஒரு பாடங்களை கொடுக்கும். சரி, அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான ரிஷபராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவானின் அற்புதமான ஒரு வக்கர நிவர்த்தி. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாசமா வக்கரமாக இருப்பார். அதுக்கப்புறம்தான் வந்து வக்கர நிவர்த்தி ஆவார். வக்கரம் அடையும் போது ஒரு வேகம் கம்மியாக இருக்கும். ஏற்கனவே மந்தக்காரகன், அப்படி அந்த மந்தக்காரகன் வக்கரமாக இருக்கும்போது இன்னும் மந்தமாக தான் இருக்கும். ஒரு செயல்பாடுல ஒரு வேகம் இருக்காது. ஆனால் அதே மந்தக்காரகன் ஒரு வக்கர நிவர்த்தி ஆகும்போது வேகம் அதிகமாக எடுப்பார். வேகம் அதிகமாக எடுப்பார்னா நட்சத்திர சாரத்தை வேகமாக கடக்க மாட்டார். உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை அற்புதமாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
அதே மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுப்பார். எதனால? ஒரு பாடம் கொடுக்கறதுக்கு, ஒரு தெளிவை கொடுக்கறதுக்கு, நம்ம இப்படி தான் நடந்துக்கணுங்கிறதுக்கு. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 10 குடைய அதிபதி, தர்ம கர்மாதிபதியே இவர் தான். இந்த சனீஸ்வர பகவான் தான் உங்களுக்கு உங்களோட ஆயுளை நிர்ணயம் பண்ணுறது, எல்லாருக்குமே வந்து ஒரு நல்லது பண்ணுறதும் இந்த சனீஸ்வர பகவான் தான், பாடங்களை கொடுக்குறவரும் இவர் தான், இந்த ஆயுள் காரகன். அப்போ தர்ம கர்மாதிபதி அப்படிங்கும் போதே இந்த 9 10 குடையவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடமாகிய லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் வக்கரமாக இருந்தபோது என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைச்சது? ஒன்றுமே கிடைக்கல. ஏன்னா அவரே பலம் இழந்து இருக்காருங்கும் போது அவரால் விளையக்கூடிய ஒரு நன்மைகள் எப்படி கிடைக்கும் உங்களுக்கு? நிறைய பேருக்கு தொழிலில் மாற்றம் வந்திருக்கு. லாபம் அப்படின்னாலும் தொழிலில் ஒரு மாற்றம், தொழில் முடக்கம், இதெல்லாம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். என்ன சுவாமி, லாபத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை தானே கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் அவர் வக்கரமாக இருக்கும்போது உங்களுக்கு தொழில் முடக்கத்தை கொடுத்தார், தொழில் ஒரு ஸ்தம்பிக்கிற மாதிரியெல்லாம் ஒரு சுச்சுவேஷனை கொடுத்தார். அதே மாதிரி உத்தியோகத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி தாண்டி தாண்டி, ஏன்னா நிறைய பேரோட சப்போர்ட் உங்களுக்கு இருக்கிறதுனால சமாளிக்கிறீங்க. ஏன்னா இந்த கிருத்திகை 2, 3, 4 ஆகிய பாதங்கள், ரோகிணி, மிருகசீரிஷம் அப்படியே சமாளிக்கிறீங்க. சமாளித்து உருண்டு பரண்டு ஏதோ ஓட்டிகிட்டு இருக்கீங்களே தவிர பெரிய அளவில் முன்னேற்றங்கள் வரலங்க. லாபஸ்தானத்தில் இருக்கும்போது, வக்கரமாக இருக்கும்போது. இப்போ வக்கர நிவர்த்தி அடையிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த தர்ம கர்மாதிபதி 11ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு நிம்மதியான ஒரு இது கிடைக்கும் கண்டிப்பாக. அதேமாரி இந்த ரொம்ப நாளாக இந்த அரியர்ஸு, பிஎஃப், அந்த பணம் இந்த பணம் எதுவுமே வராமல் ஒரு 6 மாதமாக டபாய்ச்சிக்கிட்டு இருந்த இதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு அப்படியே நீங்கள் போய் பேங்க்கில் போய் பார்ப்பீங்க, கிரெடிட் ஆகிருக்கும். நீங்களே நம்ப மாட்டீங்க, அட என்னடா அது இவ்வளோ நாளாக இழுத்துக்கிட்டு இருந்தது இப்போ நம்ம கிரெடிட் ஆகிடுது அப்படின்னா உங்களுக்கு வேலை ஆகிடும். அந்த மாதிரி சில வேலைகள்லாம் உத்தியோகத்தில். அதேமாதிரி உத்தியோகத்தில் வேறு வேலை தேடி இருக்கிறவங்களா நல்ல வேலை வாய்ப்பு அருமையாக அருமையாக கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போதே பார்த்தீங்கன்னா பொறுமையாக வேலை செய்யக்கூடிய ஆளுங்க நீங்கள். ரிஷபராசிக்காரர்கள் எப்போவுமே வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு வேகமாக போகக்கூடிய ஆள் கிடையாது. அதே சமயம் லேசியும் கிடையாது. கரெக்டாக ஃபாஸ்ட்டும் கிடையாது, ஸ்லோவும் கிடையாது. அப்படியே ஒரு மெயின்டைன் பண்ணிட்டு போவீங்க. அந்த இதை வாக்கிங்கில் சொல்லுவாங்க டாக்டர்ஸ் எல்லாம், ஒரே சீராக உங்களோட வாக்கிங் வச்சுக்கோங்கம்பாங்க. வேக வேகமாக போனீங்களா அந்த வேக வேகமாகவே போங்க. அந்த 10 ரவுண்டு போகிறீங்களா 10 ரவுண்டு வேகமாக போங்க. இல்லை ஸ்லோவாக போகிறீங்களா அதே ஸ்லோவாக போங்க. இல்லை மீடியமாக போகிறீங்களா மீடியமாக போங்க. ஒரு 2 சுற்று வந்து ஃபாஸ்ட்டாக, 2 சுற்று மீடியம் அப்படின்லாம் போகாதீங்க அப்படிம்பாங்க. அதுமாரி நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு மிதமான ஒரு வேகத்தில் செயல்படக்கூடியவர்கள். அப்போ இந்த ரிஷபராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து நிறைய வாய்ப்பை கொடுக்காம இருந்த சனீஸ்வர பகவான் இப்போ இந்த தைரியமாக நிறையா கொடுப்பார். ஏன் அப்படின்னா இந்த 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்க உபஜயஸ்தானம். உபஜயம் அப்படின்னா ஜெயம்னாலே வெற்றி, வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல சனீஸ்வர பகவான் எந்த கிரகம் நல்லா இருந்தாலும் அங்கே ரொம்ப விசேஷம். சரியா? அதுவும் லாபஸ்தானத்தில், லாபஸ்தானம் அப்படிங்கிறது பணபரம். அந்த பணபரத்தில் வந்து 11ஆம் இடத்துல எந்த கிரகம் உட்கார்ந்தாலுமே அற்புதமான பலன்களை கொடுத்தே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே இப்போ கிடைக்கும். இந்த ஒரு பாட்டு வரும், சக்கப்போடு போடு ராஜா ஓம் காட்டுல மழை பெய்யுது அப்படிங்கிற மாதிரி உங்கள் காட்டில் மழை பெய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் அப்படியே நீங்கள் உங்கள் வேலைகளெல்லாம் அற்புதமாக செய்ய முன்னேற்றம். சரி, இது வரைக்கும் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏன் வரல, அதை பற்றி யாராவது தெரிஞ்சதா? இப்போ ஒன்றும் இல்லை, இந்த சனீஸ்வர பகவானோட பார்வை மூன்றாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் விழுது. இந்த ஜென்மராசி அப்படிங்கும்போதே உங்களுக்கு எப்போ ஒரு ஸ்லோ கண்டிப்பாக இருக்கும். இந்த வேலையா நாளைக்கு பார்த்துக்கலாம், இந்த வேலையா அது அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பெரிய இது இல்லை, என்றைக்கு லாஸ்ட் டேட்டு 30 தானே, 30ஆம் தேதி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் நிறைய பேருக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பின்னடைவு தாங்க இருக்குது. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்வை, குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்குது, குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் டென்ஷன் இருக்குது. ஆனாலும் ஆன்மீக விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு சில தெளிவுகள் கிடைச்சிட்டு இருக்குங்க. அடுத்தபடியாக 10ஆம் பார்வை உங்களோட அஷ்டம ராசியை பார்க்குறார். அஷ்டம ராசியை குரு பார்த்தா ரொம்ப விசேஷம். அதே சமயம் சனீஸ்வர பகவான் அசுப பார்வையாக 10ஆம் பார்வையாக உங்களை பார்க்கறதுனால தொழிலில் ஒரு முடக்கத்தை கொடுப்பார். அதேமாரி உத்தியோகத்தில் ஒரு முடக்கத்தை கொடுப்பார். ஆனால் நீங்கள் இதிலெல்லாம் வெற்றி படணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே வெளியில் வரணும், எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு வெளியில் வரணும். இந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி அப்படியே உயிர் பிழந்து அப்படி வரணும். அப்படி அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் தான் கொண்டு வந்துக்கணும். அப்போ தான் இந்த லாபஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் அருள் பெறுவார். பார்வை அப்படிங்கும்போது உங்களுக்கு மைனஸில் இருந்தாலும் அவர் இருக்கக்கூடிய ஸ்தான பலம் அற்புதமான உபஜய ஸ்தானங்களில் ஒன்று, அற்புதமான ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். பிடிச்சிக்கோங்க. சரியா? வேண்டாத வாய்ப்புகளெல்லாம் அப்படியே அவாய்ட் பண்ணுங்க, வேணுங்கிற வாய்ப்பெல்லாம் அழகாக எடுத்துக்கோங்க. மற்றபடி பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ணணும். திருநள்ளாறு ஒரு தடவை போங்க, திருப்பங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருநள்ளாறு சில பேர் அந்த ராசிக்காரங்க போகக்கூடாது, இந்த ராசிக்காரங்க திருப்பதி போகக்கூடாது, எந்த இதுலேயும் அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. தாராளமாக எந்த கோவிலுக்கு வேணாலும் நம்ம போகலாம். எல்லாமே வந்து விதிப்படி தான் நடக்கும். ஜோதிடம்ங்கிறது ஒரு மேற்கொண்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு கைட்லைன்ஸ். என்ன இப்போ ஜோதிடர்கள் எல்லாருமே உங்களோட தலையெழுத்தை மாற்றக்கூடியவர்கள் அப்படின்னா கடவுளுக்கு நிகர் இல்லை, கடவுளுக்கு மேலானவர்களாகிடுவாங்க. கரெக்டாக? அப்படி இருக்கும்போது பரிகாரங்கிறது நம்மளோட ஆத்ம சுத்திக்கு நம்ம பண்ணுறது, அது அந்த கிரகங்களுக்கு போய் சேரும்போது நமக்கு கண்டிப்பாக ஒரு நன்மைகள் கிடைக்கும். ஆக திருநள்ளாறு ஒரே ஒரு தடவை போயிட்டு வாங்க. சனி பகவான் காயத்ரி தினந்தோறும் சொல்லுங்க, தப்பே கிடையாது. ஓம் காகத்வஜாய் வித்மகே கட்காஸ்தாய் தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் தினந்தோறும் ஒரு 8 தடவை சொல்லிட்டு நீங்கள் கிளம்புங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுன்னு பாருங்கள். லாபஸ்தானத்தில் இருக்கிற இந்த சனீஸ்வர பகவான் அதி அற்புதமான ஸ்தான பலத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு 27/11/2025 முதல் லாபங்கள் குவியக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இந்த சனீஸ்வர பகவான் ஸ்தான பலத்தில் 11ஆம் இடத்தில் அமர்ந்து அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.